பாடம் 4. எழுத்துகளின் வகைகள். தமிழ் எழுத்துகள். உயிரெழுத்துகள் 12. மெய் எழுத்துகள் 18. உயிர்மெய் எழுத்துகள் 216. ஆய்த எழுத்து 1. மொத்தம் 247. உயிரெழுத்துகள் 12. தமிழ் எழுத்துகளில் உயிரெழுத்துகளின் எண்ணிக்கை மொத்தம் 12 ஆகும். அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்துக்களை குறில், நெடில் என இரண்டு வகையாக பிரிப்பர். உயிரெழுத்துகள். குறில் எழுத்துகள் அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துகள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. குறில். குறுகிய ஓசையை உடைய எழுத்துகள் குறில் எனப்படும். அவை அ, இ, உ, ஏ, ஓ. சான்று: அழுகை, இரவு, உழவன், எட்டு, ஒட்டகம். நெடில். நீண்ட ஓசையை உடைய எழுத்துகள் நெடில் எனப்படும். அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சான்று: ஆந்தை, ஈட்டி, ஊதல், ஏற்றம், ஐவர், ஓடம், ஔவை.
மெய் எழுத்துகள். தமிழ் எழுத்துகளில் மெய் எழுத்துகளின் எண்ணிக்கை மொத்தம் 18 ஆகும். அவை இக், இங், இச், இஞ், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இள், இர், இன். மெய் எழுத்துக்களை ஒலிக்கும் தன்மையை வைத்து மூன்று வகையாக பிரிப்பர். மெய் எழுத்துகள் வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் இக், இச், இட், இத், இப், இர். மெல்லினம் இங், இஞ், இன், இன், இம், இன். இடையினம் இ, இர், இல், இவ், இழ், இள். வல்லினம். வலிய ஓசையை உடைய எழுத்துகள் வல்லினம் எனப்படும். அவை இக், இச், இட், இத், இப், இர். சான்று: விளக்கு, பச்சை, பட்டம், பத்து, கப்பல், காற்று. மெல்லினம். மென்மையான ஓசையை உடைய எழுத்துகள் மெல்லினம் எனப்படும். அவை இங், இஞ், இன், இன், இம், இன். சான்று: சங்கு, மஞ்சள், கண், பந்து, பம்பரம், கன்று. இடையினம். இடைப்பட்ட ஓசையை உடைய எழுத்துகள் இடையினம் எனப்படும். அவை இ, இர், இல், இவ், இழ், இள். சான்று: கொய்யா, மார்பு, ஈசல், செவ்வாய், யாழ், பள்ளம்.
உயிர்மெய் எழுத்துகள். மெய்யெழுத்து மற்றும் உயிரெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உருவாகிறது. உதாரணம்: மெய் கூட்டல் உயிர் உயிர்மெய். இக் கூட்டல் அ க. இங்கு கூட்டல் அ ஞ. இச் கூட்டல் அ ச. இஞ்ச் கூட்டல் அ ஞ. இட் கூட்டல் அ ட. இன் கூட்டல் அ ந. இத் கூட்டல் அ த. இன் கூட்டல் அ ந. இப் கூட்டல் அ ப. இம் கூட்டல் அ ம. இ கூட்டல் அ ய. இர் கூட்டல் அ ர. இல் கூட்டல் அ ல. இவ் கூட்டல் அ வ. இழ் கூட்டல் அ ழ. இள் கூட்டல் அ ள. இர் கூட்டல் அ ர. இன் கூட்டல் அ ந. மேலே கொடுக்கப்பட்டுள்ள எடுத்துக்காட்டை போன்று மற்ற உயிரெழுத்துக்களை மெய் எழுத்துகளுடன் சேர்த்து உயிர்மெய் எழுத்துக்களை அகர வரிசைப்படி எழுதி பழகுக. ஆய்த எழுத்து. அஃது என்பது ஆய்த எழுத்து ஆகும். அதற்கு தனிநிலை என்ற பெயரும் உண்டு. சான்று அஃது.